சேதுபதி சாரோட படம் பண்ணுறேன் அதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு நல்ல சூர்யா உனக்கம் மட்டும்தான் வந்திருக்கேன் எல்லாருமே அனுப்பாங்க ஓகே சேர்ந்து படம் பண்ணுறாங்க அதுக்காக அப்பாலாம் இங்கே சொல்லவே இல்லை நீ சொன்ன வார்த்தைக்காக தான் வந்திருக்கேன் ரஸ் மாஸ்டர் மாஸ்டரோட நான் ஒரே ஒரு படம் தான் பண்ணியிருக்கேன் அந்த ஒரு படத்துலையும் ஒரே ஒரு ஃபைட்டு தான் ஆனால் இது வரைக்கும் ஒர்க் பண்ண மாஸ்டரில் ஒரு கிளாரிட்டியான தெளிவான என்ன ஷார்ட்டு தேவை அப்படிங்கிறத ஒர்க் பண்ணதுல ரொம்ப கிளாரிட்டியான ஒரு மாஸ்டர் மாஸ்டர் நீங்க உண்மையிலே நான் நிறைய பேர்கிட்ட ஃபைட் ஒர்க் பண்ணதே சொல்லுவேன் ஏன்னா அஞ்சு நிமிஷம் எடுத்துட்டு அது மூணு நிமிஷம் எனக்கு சொல்லும்போது நான் சொல்லிடுவேன் மூணு நிமிஷம் பொது மாஸ்டர் பொது மாஸ்டர்னு தான் சொல்லுவேன் அது ஏழு நிமிஷம் ஆகி அப்புறம் எட்டு நிமிஷம் ஆகி அது மூணு நிமிஷம் ஆகி ஆனா உங்க ஃபைட்டு மட்டும்தான் என்ன நினச்சமோ அது வந்து அவ்வளோ எடுத்துருந்தான் கதகளி படத்தில் அப்படி ஒரு தெளிவான மாஸ்டர் நீங்க அப்போ அந்த படமும் ஒரு தெளிவான படமாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஏன்னா அது ட்ரெய்லரை பார்க்கும்போதும் சரி ஃபைட்டை பார்க்கும்போதும் சரி இந்த படம் கண்டிப்பாக சிவா சார் படம் பார்த்துட்டாரு போல சூர்யா படம் பாருங்கண்ணா அப்படின்னு சொன்னப்போல நாங்கள் வெளியில் மாட்டிக்கிட்ட பார்க்க முடியல அந்த இந்த இதை பார்க்கும்போதே இது ஒரு நல்ல கண்டிப்பாக சூர்யா சேது சாரை வந்து நான் ஃபஸ்ட்டு மீட் மீட் பண்ணது வந்து நான் பசங்க படம் கம்மிட்டாக இருக்கும்போது அந்த மூஞ்சி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது ஏன்னா நைன்டி சிக்ஸ் ஃப்ரேம் தான் வந்து இவர் அந்த விமல் கேரக்டருக்கு நடிக்க வைக்கலாமா அப்படின்னு கொண்டாந்து வந்து அந்த அந்த மூஞ்சியில் அவ்வளோ ஒரு இன்னசென்ட்டு தோத்து போன நம்ம ஜெயிச்சுவோமா பல கேள்விகள் நானும் ஒட்டியை மூஞ்சியோடு உக்காந்துருக்கேன் அவரும் ஒரு ஒட்டி போன மூஞ்சியோடு உட்காந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இவர்கிட்ட எப்படி இல்லைன்னு சொல்கிறது ஏன்னா நான் நினச்சிருக்கேன் கேரக்டர் வேற அப்புறம் நான் தெளிவாக சொல்கிறேன் சொல்லும்போது பரவாயில்ல சார் இதுக்குள்ளே ஏதாவது கேரக்டர் சின்ன கேரக்டர் இருந்தா கூட நான் ஒரு சீன் ரெண்டு சீனோட பண்றேன் சார் அவருடைய அதெல்லாம் ஏதாவது ஒரு சீனோ ரெண்டு சீனோ பண்ணி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு முகம் ஆனா இப்ப நான் சமீபத்தில் பழகும் போது ரொம்ப வியப்பா பாக்குறேன் உங்க அப்பாவை ரொம்ப ரொம்ப வியப்பா ஏன்னா நான் பல ஹீரோக்கள்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் அவ்வளவு கிளாரிட்டி அவ்வளவு மனிதாபிமானம் எல்லாமே இருக்கு ஆனா உன்னையே ஃபர்ஸ்ட் மீட் பண்ணும்போது உங்க அப்பா கிட்ட இருந்த இன்னசென்ட் எதுவுமே இல்லை பயங்கர கிளாரிட்டியா இருந்த நீ பயங்கர தெளிவா இருந்த எனக்கு டக்குனு உங்க அப்பா ஃபர்ஸ்ட் மீட் பண்ணதான் எனக்கு வந்தது நான் ஃபர்ஸ்ட் நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் பார்த்தேன் அவ்வளவு விவரமான பல நாட்கள் சினிமாவை பல விதமா கரைச்சு குடிச்ச ஒரு மனிதன் எவ்வளவு பேசுவான் மாஸ்டர் அந்த மாதிரி அவ்வளவு தெளிவா பேசினான் உண்மையிலே உன்னை பார்க்கும்போது இவன் மிஸ் ஆக மாட்டான் அப்படின்னு எனக்கு தோணுது அது நான் படம் பார்க்கும்போது இந்த ஷார்ட்ஸ் ஃபைட்டு பார்க்கும்போது சாங் சூப்பரா ஆடி இருக்க உங்க அப்பாவா விட நீ நல்லா ஆடி இருக்க நான் சொல்லுவேன் உங்களை விட சூப்பரா ஆயிருக்கவே சூப்பரா பார்க்கல எப்படி நடிச்சிருக்க அப்படிங்கிறது பாட்டும் சூப்பரா பண்ணிருக்க நீ உங்க அப்பா மாதிரி நடிக்க கத்துக்கிட்ட அப்படின்னா உன்னை தவிர்க்க முடியாத நீ ஹீரோ தான் உண்மையிலேயே சண்டை கோழி படத்துல விஷால் சாரை பார்க்கும்போது என்ன ஒரு அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை கிடைச்சதோ அந்த நம்பிக்கை அதுல கிடைக்குது உங்க அப்பா கிட்ட இருக்கிற அந்த போராட்ட பணத்தை வளர்த்துக்கிட்டு உங்க அப்பா நடிச்ச பத்து படத்தை திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னாவே உனக்கு நடிப்பு சூப்பரா நல்லா நடிச்சுருப்பேன் நான் பாக்க சொல்றேன் திரும்ப திரும்ப உங்க அப்பா படத்தை பாத்தீங்கன்னாவே நீ சிவா சார் சொல்றது மாதிரி சக்தி ஃபில் பேக் சக்தி சார் சொல்றது மாதிரி நீ தவிர்க்க முடியாத ஹீரோ தான் கண்டிப்பாக வருவேன் நானும் உன்னுடைய ஒரு அண்ணனா ப்ரே பண்ணிக்கிறேன் நீ பெரிய இடத்துக்கு வரணும் ஏன்னா தமிழ் சினிமாவுக்கு நிறைய ஹீரோக்கள் வேணும் ஹீரோக்கள் வந்து ரொம்ப கம்மியா இருக்காங்க கண்டிப்பா நீ பெரிய வரணும் சக்தி சார் அவர் சிவா சார் சொல்ற மாதிரி ரொம்ப அதிர்ஷ்டமான ஆளு இந்த படமும் உங்களுக்கு அமையட்டும் முத்துக்குமார் அண்ணா ஆனா எல்லாருமே தெளிவு எல்லாருமே பார்த்த ஆட்களையாவே பாக்குறேன் நான் நம்ம ஆட்களையாவே பாக்குறேன் ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாருக்கும் உண்மையிலேயே இந்த பசங்க ஒவ்வொரு முஞ்சியும் பார்க்கும்போது நிறைய ஃபியூச்சர் எல்லாருக்குமே இருக்குன்னு தோணுது எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் அது மிகப்பெரிய வெற்றி ஆடையட்டும் இதே இடத்துல சக்ஸஸ் மீட்டு நம்ம எல்லாரும் சந்திப்போம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்லாம் ஹாய் வணக்கம் மாஸ்டர் எம்எம்ஏ வச்சு ஃபஸ்ட்டு படம் நான் பண்ணணும்னு நினச்சேன் நீங்கள் பண்ணிட்டீங்க சூர்யா ஒரு ஹீரோ வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகிறதுக்கு ஒரு பத்து படம் தேவைப்படும் ஸோ உங்களுக்கு அது ஃபஸ்ட்டு படத்துலேயே கிடச்சிருக்கு ஸோ அதுக்கு அதுக்காக நீங்கள் பயங்கர ஹார்ட் ஒர்க்கும் போட்டிருக்கீங்க ஸோ ஆல் தி பெஸ்ட் இந்த படம் பெரிய வெற்றி அடைவதுன்னு நினைக்கிறேன் செம்மையா இருக்கு வெற்றி பண்ணிக்கிறேன் நன்றி வணக்கம் இனிய மாலை பொழுதுல எங்க குழும்பி இருக்கிற உங்கள் எல்லோரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி பொதுவா வந்து பாடல் வெளியீட்டு விழா வைப்பாங்க இந்திய சினிமா வரலாற்றில் முதல் முறையாக பாட்டு மற்றும் ஃபைட்டு வெளியீட்டு விழா இதுதான் நினைக்கிறேன் பார்த்த உடனே மறண்டு போயிட்டேன் அது வந்து நம்ம திருவிளையாடல் ஆரம்ப படத்துல ஒரு டைலாக் வரும் பொங்கலுக்கு அடிச்சாலே வெடி வெடி பொங்கல் வந்தாலே வெடி வெளிப்பாரு தீபாவளி வந்தா சும்மா இருப்பாருன்னு மத்தவங்க படத்துலையே ஃபைட் சீன் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறப்போ இந்த படத்துல தெரிக்க விட்டுருக்காரு ரொம்ப பிரமாதமா இருக்கு அனுரரசு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் சாம் சி பத்தி சொல்லணும் ரொம்ப பிரமாதமான இசை அவரோட நான் தொடர்ந்து பணியாற்றிட்டு இருக்கிறேன் இந்த பாடலையும் ரொம்ப அப்புறமா அந்த லிரிக்ஸ் தான் வந்து டைரக்டர் தயாரிப்பாளர் எல்லாம் வந்து இருந்து வாங்கியது ரொம்ப அழகான அனுபவம் ரொம்ப சிறந்த பாடல்களாக வந்திருக்கிறது சாம்சி எஸ் அவர்கள் நிறைய வேகமாகவும் வெற்றிகரமாகவும் நிறைய பாடல்கள் பண்ணிட்டு இருக்காரு அடுத்தவரோட காஞ்சனா போர் இரட்டத்துல என்று பல பாடங்கள் பண்ணிட்டு இருக்கிறேன் அவருக்கு என்னுடைய நன்றிகள் ஆஹ் அதே போல நம்முடைய மகத்தான நடிகர் விஜய் சேதுபதி அவர்களுடைய மகன் அவர் வந்து ரொம்ப பிரமாதமாக அவருடைய முதல் படமே இவ்வளோ அற்புதமாக வந்திருக்கு நிச்சயமா அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பெரிய நடிகராக அவர் தமிழ் திரையுலகிலே பிரகாசிப்பார் என்பதற்கு இந்த பிள்ளையார் சொல்லிய உதாரணமாக இருக்கிறது என்று நான் பார்க்கிறேன் அப்புறம் அந்த ஃபோனிக்ஸ் அதை ஃபீனிக்ஸ் அதை அதனுடைய பார்க்குறப்போ ஃபோனிக்ஸ்னே அடிக்கடி படிக்க வேண்டியிருக்கும் அது என்ன அது ஃபீனிக்ஸ் மால் பேரை வச்சுட்டு விஜயா மாலில் நிறைய பேர் ஃபீனிக்ஸ் என்பது ஒரு புராண பறவை சாம்பலிலே இருந்து சாம்பலுகிற ஒரு கற்பனை பறவை என்று ஃபீனிக்ஸ் என்பது ஒரு நம்பிக்கையின் குறியீடு மலை சாய்ந்து போனால் சிலையாகலாம் ஆஹ் மரம் சாய்ந்து போனால் விறகாகலாம் ஆனால் மனம் சாய்ந்து போனால் இன்னாவது என்று ஒரு பாடல் இருக்கும் நம்பிக்கை தான் இந்த வாழ்க்கையினுடைய அடிப்படை அந்த நம்பிக்கையின் குறியீடு தான் அது அந்த மலையை சென்று படுகளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் அந்த மலையை நகர்ந்து சென்று கடலிலே விழு என்றால் விழும் என்று பைபிளிலே ஒரு வாசகம் வரும் நம்பிக்கை மிக முக்கியமானது நம்பிக்கையில்லா மருத்துவமனைகளில் எல்லாம் கொலைகாரர்கள் நம்பிக்கையில்லா வீடுகளில் மனைவிகள் எல்லாம் விவசாயிகள் நம்பிக்கையில்லா பயணங்களில் எதிர்படுகிறவர்கள் எல்லாம் கொள்ளைக்காரர்கள் என்று ஒரு சொலவடை உண்டு எனவே நம்பிக்கைதான் நம்மை நகர்த்துகிற ஒரு மிகப்பெரிய பலம் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை வைத்திருக்கிற இந்த என்கிற படம் மிகப்பெரிய தமிழ் திரையுலகின் நம்பிக்கையாக வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி இந்த விழாவிற்கு இயக்குநர்களுக்கும் விஜய சேதுபதி சார் அவர்களுக்கும் மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் நடிகர் நடிகைகள் ஊடக நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என் இதயத்தில் குளித்து வந்த அந்த ஈர வணக்கங்கள் அரசு அரசு புரசலா வரல அடிச்சு பிடிச்சு வந்திருக்காரு இந்த இடத்துக்கு அந்த பட்ட கஷ்டம் உங்களுக்கு தெரியாது சும்மா இல்ல ரத்தம் சிந்தி வேறு சிந்தி எல்லாத்தையும் சிந்தி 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 பீனிக்ஸுக்கு வந்திருக்காரு ஒரு ஸ்டண்ட் ஏற்கொண்டதானே அவரு டைரக்ஷன் எப்படி இருக்கும் இப்படி எல்லாருக்கும் இருக்கும் ராமாயணத்தை எழுதியது வால்மீகி அவர் ஒரு ஹண்டர் ஒரு பைட்டர் இல்லைன்னா ராமாயணமே இல்லை அந்த மாதிரி கதைக்களத்திற்கு எல்லாம் முக்கியமானது யாரு அப்படின்னா இயக்குனர் அந்த இயக்குனர் பின்னாடியே போய் அந்த கலை கதையை உள்வாங்கி கொஞ்சம் லேசா வெளியே தெரியணும் முழுசா தெரிஞ்சா பழம் போடாது அதிலே சவினி தெரிஞ்சு அப்படியே கூடவே போய் அந்த கதை களத்தோட கொண்டு வர்றது இல்லைன்னா அவ்வளவு சீக்கிரமா அவர் இந்த புகழ உச்சாணிக்கு வந்திருக்க முடியாது ஏன்னா அதை நான் அனுபவிச்சதுனால சொல்றேன் நானும் பதினேழு வயசுல வந்தேன் இருபத்தி ரெண்டு வயசுல ஸ்ரெண்டிய கூட ஆனேன் நானும் ஒன்பது படம் டைரக்ஷன் பண்ணிருக்கேன் பதினஞ்சு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் ஐநூத்தி நாற்பது படம் பண்ணிட்டேன் பண்ணிட்டு இருக்கேன் இன்னும் பண்ணிட்டு இருக்கேன் சோ இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தாலும் பெருமையா பார்க்க வேண்டியது எங்கள் சங்கத்துக்கு அரசு ஒரு பரிசு அதை நான் மறக்க முடியாது ஏன்னா அவர் செய்திருக்க செய்கைகள் அப்படி சாதாரணமா ஒருத்தர் வெற்றி அடைகிறது ரொம்ப கஷ்டம் அவரு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு அந்த ஸ்கிரிப்ட்ல உட்கார்ந்து ஒரு அற்புதமான இயக்குநர்கள் இருக்காங்க அவங்களுக்கு தெரியும் ஸ்கிரிப்ட்ல அந்த கிரியேட் பண்றோம் அடி அப்படின்னு சொல்லணும் அப்பதான் சண்டை நிக்க போய்டுவான் வெளியில தேட்டர்ல இருந்து அடிக்க சொல்லணும் அந்த அடிக்க சொல்ற விஷயம் இருக்குல்ல அது சொல்லாம விட்டோம் எமோஷன் கேரி ஆகலைன்னா எந்த ஆக்ஷன் நிக்காது அதுக்கு தான் அந்த கதைக்களம் வேணும் அந்த எமோஷன் வேணும்னு சொல்றது அது இருந்தாதான் அது அதாவது ஒரு எமோஷனுக்கு டெக்னிக்க முலாம் பூசலாம் ஆனா டெக்னிக்கலுக்கு கதையை முலாம் பேச முடியாது நீங்க எமோஷன் முலாம் பூச முடியாது ஸோ பேசிக் கதை ரிட்டர்ன் அண்ட் டைரக்டட் பை அல்எல் அரசு அப்படின் போது அந்த ரிட்டர்ன்ல எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாரு நான் இதுல பார்த்ததுல தெரிஞ்சது நிறைய பட்டிருக்காரு அற்புதமா பட்டிருக்காரு எக்கச்சக்கமா பட்டிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது அவர் சூர்யா தம்பி கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு ஹீரோவாக்கி அது அற்புதமா வெளியே கொண்டு வர்றது அந்த பையன்கிட்ட எவ்வளவு கஷ்டப்படுத்திருப்பாரு அதாவது சிரிச்சுக்கிட்டே கஷ்டப்படுத்துறதுல அரசு மாதிரி வேற ஒரு ஆளுக்கு இது உலகத்திலேயே கிடையாது ரொம்ப சிரிச்சுக்கிட்டே கஷ்டப்படுத்த எல்லா ஈரும் சல்மான் கலா திரும்ப எனக்கு சொல்லியிருக்காங்க ஸோ இஸ் த மேன் ஹூ நோஸ் ஹவு டு டேக் த அப்படியே அது அது அந்த நல்ல ஒரு நல்ல இயக்குனர் நல்ல சாம் கிட்ட இருந்து ஒரு நல்ல மியூசிக் எடுக்கணும் இவர் கேமராமேன் வேல்ரேஜ் கிட்ட நல்ல இதை இப்படி எல்லாரும் எல்லாத்தையும் நானே பண்ணுறேன்னா அது சரிப்பட்டு வராது அந்த அவங்க எல்லார்கிட்ட இருந்து வாங்கறது தான் வேலை இவருக்கு பத்து பர்சன்ட் இவருக்கு இருபது பர்சன்ட் இவருக்கு பத்து பர்சன்ட் இவருக்கு பிரித்து வேலையை கொடுத்து அதையெல்லாம் காட்டி காத்து அந்த எடிட்டிங்லாம் வந்து பிரவீன் உட்காந்து அதை எடிட் பண்ணி அதையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து விஷயம் இருக்கு இல்லையா அதுதான் எனக்கு இந்த படம் பார்க்கும் போது எனக்கு தெரியும் நான் ரெண்டு மூணு விஷயங்களை பார்த்து வியந்திருக்கேன் ஒரு தடவை அவர் தகப்பனார்கிட்ட கிட்ட கூட பேசிருக்க அவர் கிட்ட கூட பேசிருக்கேன் என்ன ஒரு தன்னம்பிக்கை சார் அவருக்கு எக்ஸ்டர்னல் தன்னம்பிக்கை அந்த நம்பிக்கை உள்ளவன் யாரும் தோத்தத சரித்திரமே கிடையவே கிடையாது நீங்க இந்த படத்துல கை பேசுது காலு பேசுது மூஞ்சி பேச எல்லாம் பேசுது வாய் மட்டும் பேசல என்னடா இவர் பேசவே இல்லையேன்னு நினைச்சேன் மௌனத்தை மொழிபெயர்க்க தெரிந்தவர்கள் மட்டுமே மக்களின் இதயத்தை திறக்க முடியும் அது உங்ககிட்ட இருக்கு நிச்சயமா திறப்ப ஒவ்வொரு இதயத்தையும் திறந்து உள்ள எல்லார் ஜனங்களையும் காட்டு நல்ல குத்து நல்ல ஒரு குத்து போயிடுவேன் நீ அந்த ஜனங்கள் நெஞ்சிலுக்குள்ள போய் உட்கார்ந்துருவ சத்தியம் இது ஒண்ணு இல்ல உட்காருங்க தம்பி வெற்றி உண்ணுது உழைப்பு சும்மா இல்லை உழைச்சிருக்காதுக்காக நீ தைரியமா சொல்லலாம் நான் உழைச்ச இந்த வெற்றி என்னுடையது அப்படின்னு நீ தட்டி சொல்லலாம் சூர்யா இது நான் சொல்லக்கூடிய எனக்கு எப்பவுமே அப்படிதான் நான் என் பேச்சும் அப்படிதான் இருக்கும் நான் அப்படிதான் இருப்பேன் நான் சொல்ல வேண்டியதை கிளியரா சொல்லிடுவேன் இது வந்து இப்போ அப்பா இருக்காரு அவர் ஒரு இந்த பாட்டிலில் போடுற வாட்டர் மாதிரி இப்படி இந்த ஷேப்பில் போட்டால் இந்த ஷேப் போயிடுவார் நீட்டாக போட்டால் நீட்டாக போ இப்படி வேணால் போயிடுவார் ஆனால் ஒரு ரியலிஸ்டிக் ஒரு இப்போ இந்த இந்த போஸ்டரை பார்த்தாலே தெரியும் ரியலிஸ்டிக் ஆக்ஷன் இதில் ஒரு பர்னிங் தெரியுது அதாவது ஒரு கிளாஸ் மாசுக்கும் மாசுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது கிளாஸ் மாசு இப்போ அவர் அடித்தா நூறு பேர் விடுறதுங்கிறது வந்து வேற மாசு ஆனா அடிச்சா இடி மாறி விடுற மாசு இருக்கு பாருங்க அதான் கிளாஸ் மாசு நான் உதாரணம் சொல்ற போக்கிரியெல்லாம் பண்ணிப்பேன் அந்த கிளாஸ் மாஸ்க்குள்ள இதை பாக்குறவங்க அத்தனை பேரும் இது ஒரு ஆக்ஷன் படம் ஆக்ஷன் படம் இல்ல கதை இருக்கு அவன் ஏதோ அவன் சொல்லறான் இந்த ட்ரெய்லர் பாக்குறவங்களுக்கு தெரியணும் அவன் ஏதோ சொல்ல வரான் என்ன சொல்ல வரான் போங்க டேட்ருக்கு டாக்டருக்கு போய் பாருங்க தெரியும் ஏதோ சொல்ல வரான் என்ன சொல்ல வரான் அது ரொம்ப வர்பார்ட்டன் விஷயம் அவ்வளவு அழகா அந்த எக்ஸ்பிரஷன்ல சொல்றாரு ஒவ்வொன்றா ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா சொல்றாரு தேங்க்யூ பிரவீன் சார் தான் நினைக்கிறேன் எடிட்ரு அவர் அந்த ட்ரெய்லர் கூட ரொம்ப கட் பண்ணியிருக்காரு அந்த நேச்சுரலி மாஸ்டர் ஆஃப் த கேம் மாதிரி மியூசிக் ஆஃப் த கேம் மிஸ்டர் சாம் அவரு அதை அற்புதமான மியூசிக்கை கொடுத்து அதில் அந்த அவர் பேக்ரவுண்ட் ஸ்கோர்னால் சொல்லவே வேண்டாம் சேம்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் அதில் யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது பாட்டு பிச்சு எடுத்துருக்காரு இன்னைக்கு யாருக்கு என்ன வேணும் எல்லாம் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க ஸ்ரீ வேல்ராஜ் சார் அப்புறம் அற்புதமான போட்டோகிராஃபி இருக்கக்கூடியவங்க இப்ப நடி தேவதர்ஷன் மேம் இருக்காங்க ஆர்டிஸ்ட் எல்லாமே அற்புதமா பொறுக்கி பொறுக்கி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி போட்டிருக்காரு அரசு அதாவது தேடி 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 அதை கொண்டு வந்து எப்படியாவது செய்யணும் நம்ம எப்படியாவது வெற்றி பெறணும் வெற்றி உறுதி அரசு அது ஒண்ணுமே சந்தேகமே வேண்டாம் வெற்றி நம்முது வேற எக்கா என்ன தைரியமா சொல்லுங்க நீங்க உழைச்சிருக்கீங்க இந்த பீனிக்ஸுக்கு இந்த பீனிக்ஸ் எந்திரிச்சு வந்ததெல்லாம் சொல்லுங்க நீங்கிருச்சா எந்திரிச்சாச்சு சூர்யாவும் நீங்களும் இது ஒரு சுத்து சுத்துவீங்க பாருங்க எவ்வளோ பெருசா வரப்போகுது இந்த படம்ன்றதுல எனக்கு அற்புதமான நம்பிக்கை இருக்கு இது அதாவது டெய்லி கேலண்டர்ல தேதி கிழிக்கிறது இல்லை கிழிச்ச தேதியில நாம என்ன கிழிச்சோம் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து பண்ணாமதே இருக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் ஸோ இதெல்லாம் இந்த மக்களுக்கு முக்கியமாக சில பேர் இருக்காங்க உங்க உங்கள் ஊடக நண்பர்களே உங்கள் எல்லாரையும் பலிவான வணக்கத்தோடு கேட்டுக்கிறேன் அற்புதமாக இந்த ஃபீனிக்ஸ் படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க இது எங்கள் இனம் எங்கள் இனத்திலேருந்து ஒருத்தர் டைரக்டர் இருக்கார் அற்புதமான ஒரு நடிகருடைய பையன் அவர் இன்னைக்கு சூர்யா வந்திருக்காரு ஆனால் அவருக்கு ரெக்கமெண்டேஷன் பிடிக்காது எனக்கு தெரியும் ஸோ இட் டசன் லைக் ரெக்கமெண்டேஷன் பட் எதுக்குன்னா தன்னம்பிக்கை சூரிய உதயத்திற்கு முன் உதிப்பது உத்வேகம் அந்த உத்வேகம் உங்ககிட்ட ஜாஸ்தி இருக்கு சூர்யா நீங்க நிச்சயமா எங்கேயோ போவீங்க இந்த ஒரு ரவுண்டு அரை ரவுண்டு கால் ரவுண்டுலாம் சுருக்க மாட்டோம் உங்களை இந்த இண்டஸ்ட்ரி இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா நீங்க இருப்பீங்க அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை இந்த நன்றி இந்த விமர்சகர்கள்லாம் சும்மா அந்த என்ன ஏதாவது இலையை நிறைய படையல் போட்டாலும் இலையை தின்னுபிட்டு ருசி இல்லைன்னு சொல்லிட்டு போவீங்களே அந்த மாதிரி தயவுசெய்து சொல்லாமல் இந்த படத்துக்கு ஒரு பெரிய வெற்றியை தேடித்தர வேண்டிய அத்தனை பேரும் உங்களுக்கு சொன்னு சொல்லிட்டு விஜய் சார் சேதுபதி சார் ஒன்னே ஒரு வார்த்தை சொல்லணும் சூர்யா பேர் இல்லை சார் பெருமை